வெண்டைக்காய் பொரியலை இந்த மாதிரி ரொம்பவும் சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கோங்க. ஸோ இது செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை தான் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட்டாக வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமாவும் கொஞ்சம் போல் எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து வெண்டைக்காய் பொரியலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நல்லா வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு கொஞ்சம் போல் சேர்த்துருக்கீங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே உளுந்தையுமே சேர்த்துக்குங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். ஸோ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாகவே நான் வந்து பெப்பர் தூள் அதிகமாக சேர்ப்பேன். ஸோ அதனால் வந்து பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதங்க விட்டுக்கலாம். ஸோ இதுக்கு நிறைய பொருள் இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. குயிக்கான நேரத்தில் ஒரு சில பொருட்களை வச்சே வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். உப்பும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 300 கிராமை விட அதிகமாகவே இருக்குங்க. இது நல்லா மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ரொம்பவே நல்லதுங்க வெண்டைக்காய். வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த வெண்டைக்காயில் வந்து அதிக அளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனாலேயே வந்து இதில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. வெங்காயமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா பெரிய சைஸில் கூட நம்ம கட் பண்ணலாம், நம்மளோட விருப்பம். இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் இருந்ததுன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால தான் குழந்தைங்களுக்குமே வந்து பிடிக்கும். அதுவே பெரிய சைஸாக இருந்ததுன்னா இவ்வளோ பெருசாக இருக்கே, வதங்கவும் கொஞ்சம் லேட் ஆகும். அது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் விருப்பப்பட மாட்டாங்க. அதனாலேயே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா மூடி மூடாமே வந்து நீங்கள் அப்படியே வதக்கிட்டே இருங்க. மூடி மூடணுன்னா நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த வழுவழுப்பு தன்மை வந்து வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து மூடி மூடாமல் வந்து அப்படியே வந்து நம்ம வதக்கிட்டே இருக்கணும். ஸோ வதங்க வதங்க வந்து அது நல்லா சுருண்டு இந்த அளவுக்கு வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கும், குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ நம்மளோட விருப்பம் தாங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் வெறுமனே மிளகாத்தூள், தனியாத்தூள் வந்து தனித்தனியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி மூடாமலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக வழுவழுப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே மூடி போடாமல் நம்ம அப்படியே வதங்கிட்டே இருந்தோம்னா நல்லா சுருண்டு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த வழுவழுப்பு தன்மையும் வந்து போயிடும். பாருங்கள், ஸோ எப்படி சூப்பராக வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக கிடைக்குங்க. ஃபைனலாக வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வெண்டைக்காய் பொரியல் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.